அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரமலான் பிறை இருபத்தி ஏழு அன்று தாங்கள் செய்யக்கூடிய அற்புதமான அமல்களை தங்களுக்காக ஒன்றுபடுத்தி கொண்டு வந்திருக்கேன். இந்த அமல்கள் எல்லாத்தையுமே தனிப்பட்ட கவனத்தோடு தங்களுக்கு இது பயனளிக்கணுங்கிற எண்ணத்தோடு இந்த அமல்கள் ஒன்று சேர்த்தப்பட்டிருக்கு. கவனமாக இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களை எல்லாம் தாங்கள் செய்வதற்கு தாங்கள் தயாராகி கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு ஐந்து அமல்கள் வசீஃபாக்கள் ரொம்ப இலகுவானது. பத்து முறை, இருபத்தி ஏழு முறை, பதினோரு முறை, இந்த மாதிரி இரு பத்து நிமிஷத்தில் தாங்க அதை ஓதி முடிச்சிடலாம். அடுத்த இரண்டு அமல்கள் இல்மே ஜஃபர் சம்பந்தப்பட்டது. அந்த அமல்களையும் இன்ஷா அல்லாஹ் தங்களுக்கு சொல்லித்தர்றேன். ஆரம்பமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த அற்புதமான கலிமாவை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக யா முசப்பிபல் அஸ்பாப், காரணங்களை சூழ்நிலைகளை சரிபடுத்தக்கூடியவனே, அமைத்து தரக்கூடியவனே என்ற அற்புதமான அர்த்தம் கொண்ட யா முசப்பிபல் அஸ்பாப் என்ற இந்த கலிமாவை நூற்றி ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு சூரத்துல் கத்ரை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் கத்ர் குர்ஆன்ல எத்தனாவது சூரா அது, எத்தனாவது ஜுஸ்ல இருக்கு, இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்துடும். சின்ன சூரா, ரெண்டு வரி சூரா, லைலத்துல் கத்ர் சம்பந்தமாக அல்லாஹ் இறக்கிய சூரா. அந்த சூறாவை தாங்கள் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக சூரத்துல் ஃபாத்திஹாவை பத்து முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் ஃபாத்திஹா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். சூரத்துல் ஃபாத்திஹாவை தாங்கள் பத்து முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் இப்போ ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த கலிமாத்துக்களை தாங்கள் இருபத்தி ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள். பாருங்க, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். கலிமாத்தினுடைய சிறப்பை மட்டும் தனியாக நான் ஒரு வீடியோவாக இன்ஷால்லா வரக்கூடிய நாட்களில் பதிவிடுவேன். அது இருபத்தேழு முறை தினசரி யார் ஒருவர் ஓதி வருகிறாரோ எல்லா விதமான செல்வங்களும் அவருக்கு கிடைக்கும். சாதாரணமாக ரொம்ப இலகுவான கலிமாத்துங்க இது. அல்லாஹ் மகஃபிர்லி அல்லா, என்னை மன்னிச்சிட்றா அல்லா, என்ன பெற்றவங்களை மன்னிச்சிட்றா அல்லா, என்ன உருவாக்குனவங்களை நீ மன்னிச்சிட்றா அல்லா, உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள் முஃமின்கள் எல்லோரையும் மன்னிச்சிட்றா அல்லா, ஆண் பெண்களை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலிமாத்துக்கள் மட்டும்தான். இந்த கலிமாத்தினுடைய பரக்கத் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், இதை ஓதக்கூடிய ரிசுக்கு அவருக்கு வர்றது மட்டுமல்ல, அவரோட பொருட்டை கொண்டு அல்லாஹ் அடுத்தவங்களுக்கெல்லாம் ரிசுக் தருவானா. அந்த அளவுக்கு இதில் விஷயமுள்ள ஒரு களிமாத்தது. தாங்கள் இந்த களிமாத்துக்களை இருபத்தி ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இதெல்லாம் ஓதும் போது உங்களால் முடிஞ்சால் முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி வைத்துக் கொள்ளுங்க. இல்லை பள்ளிவாசலில் ஓதுறீங்களா, ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிங்க, இல்லை ஒரு அரை லிட்டர் வாட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிங்க, வச்சுக்குங்க, ஓதி ஊதுங்க. அதை வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். தாங்களும் குடிங்க, வெளியில் உள்ளவங்களுக்கு இதை கொடுத்துட வேணாம். இதன் மூலமாக பரக்கத் ஏற்படுகிறது. அல்லாஹுவினுடைய நற்பாக்கியங்களை அவர் பெறுகிறார். இல்மே ஜஃபர்ல இருந்து தங்களுக்கு இரண்டு அமல்களை நான் கொண்டு வந்திருக்கேன். ஆரம்பமாக மூன்று கிராம்புகளை தாங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்று கிராம்புகளில் நாலுக்குள் குல்யாயுஹல் காஃபிரூன், குல்ஹுவல்லா வஹது, குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், நாலு குல்லும் ஒரு செட்டு. இப்படியாக இரநூத்தி ஏழு முறை ஓதணும். நாலு குள்ளையும் ஒரு செட்டு ஒரு செட்டு ஒரு செட்டு ஒரு செட்டுன்னு இரநூத்தி ஏழு செட்டுகள் இரநூத்தி ஏழு முறை ஓதி அந்த கிராம்பில் தாங்கள் ஊதிக்கொள்ளுங்க. அந்த கிராம்பை ஏதாவது ஒரு பேப்பர்லையோ ஏதாவது ஒன்றில் நீங்கள் மடித்து உங்களுடைய பர்சில் வைத்துக்கொள்ளுங்க, தங்களிடத்தில் வைத்துக்கொள்ளுங்க. அடுத்த ஒரு வருடம் அல்லாஹ் சுபஹானுவத்தாலா பொறாமைக்காரர்களிலிருந்து அவரை பாதுகாக்கிறான். அல்லாஹ் அவருக்கு வெற்றியை தருகிறான். கண் திருஷ்டியிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைத்திடும். இது இந்த கிராம்பில் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான அமல். இது மிக பெரும் பெரும் பெரியார்கள் அவங்களுடைய நெருக்கமானவர்களுக்கு இந்த அமலை கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. தங்கள் வரைக்கும் அதை நான் இன்னைக்கு எத்தி வைக்கிறேன். இரண்டாவதாக கற்கண்டு அல்லது சர்க்கரை அல்லது ஏதேனும் ஒரு இனிப்பு, ஏதாவது ஒரு இனிப்பாக இருந்தாலும் ஓகே தான். தாங்கள் இருநூத்தி ஏழு முறை சூரத்துல் கதிரை ஓதிக்கொள்ளுங்கள். இருநூத்தி ஏழு முறை சூரத்துல் கௌசரை ஓதிக்கொள்ளுங்கள். இருநூத்தி ஏழு முறை சூரத்துல் கதர், லைனாக சூரத்துல் கதரா இருநூத்தி ஏழு முறை ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சூரத்துல் கௌசரை இருநூத்தி ஏழு முறை தாங்கள் லைனாக ஓதுறீங்க. இருநூத்தி ஏழு முறை ஓதி முடிச்சுட்டு அதில் ஊதிருங்க. கணவன் மனைவிக்கு மத்தியில் இதன் மூலமாக ஒற்றுமை ஏற்படுகிறது. அந்த இதை மனைவி ஓதி கணவர் கொடுக்குறாங்க. வீட்டில் உள்ள யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதனால் யாருக்கு அந்த உணவை நாம் பகிர்கிறோமோ, நம்ம சாப்பிட்றோமோ, இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுகிறது, அன்பு ஏற்படுகிறது. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளிலிருந்து அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கிறான். அனைத்து விதமான பிரிவுகளிலிருந்தும் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கிறான். கணவன் மனைவிக்கு மத்தியில் அல்லாஹ் ஒற்றுமையை தர்றான். கணவன் மனைவிக்கு மத்தியில் அல்லாஹ் உல்ஃபத்தை, அன்பை ஏற்படுத்துகிறான். இந்த வசீஃபாவின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் பெண்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் அவங்க வீடுகளில் ஒரு இரநூத்தி ஏழு முறை இரநூத்தி ஏழு முறை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகலாம். கொஞ்சம் வேகமாக தாங்க ஓதுனீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் அது முடிஞ்சிடும். தாங்க அதை ஓதி தங்களுடைய வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுங்க. மாமியாராக இருக்கட்டும், நாத்தனாராக இருக்கட்டும், அண்ணியாக இருக்கட்டும், உங்களுடைய கணவராக எல்லாத்துக்கும் கொடுங்க. தாங்களும் சாப்பிடுங்க. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுகிறது. ஒருவர் மீது ஒருவருக்கு அன்பு ஏற்படுகிறது. பிரிவை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். லைலத்துல் கத்ர் சம்பந்தப்பட்ட இந்த வீடியோவில் தங்களுக்கு பயனுள்ள விஷயங்களை சொல்லணுங்கிறக்காக வேண்டி அற்புதமான விஷயங்களை தங்களுக்கு ஒன்றுபடுத்தி கொண்டு வந்திருக்கேன். இந்த அமல்களை எல்லாம் தாங்கள் நிச்சயமாக செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவற்றை தாங்களும் எங்களுடைய இல்லத்திலும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தை நமக்கு பயனுள்ள மாதமாக, அவனது மன்னிப்பை பெறக்கூடிய மாதமாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்கள். இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியாவின் தொடர் பணிகளை தாங்கள் நன்கு அறிவீர்கள். சமுதாயத்திற்கு பயன்படும் வகையில் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது. மதரசா மாணவர்களின் உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், மேலும் மருத்துவ செலவுகள் என அனைத்து செலவுகளும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டே நிகழ்ந்து வருகிறது. இப்புனிதமிக ரமதான் மாதத்தில் தங்களுடைய ஜக்காத், சதக்கா மற்றும் நன்கொடைகளை மதரசாவிற்காக வேண்டி தந்துதவும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் உதவக்கூடிய தொகைக்கான ரசீதும் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை ஆலிமாகவோ ஹாஃபிலாகவோ ஆக்க விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் அல்லாஹ் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் தந்து அனைத்து விதமான முசீபத்துகள், கண்ணேறு நாவேறுகள், ஜின்னு ஷைத்தான்களுடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்தல் புரிவானாக. மேலும் மதரசாவினுடைய மாணவர்களை கொண்டும் உஸ்தாதுமார்களை கொண்டும் எப்பொழுதும் தங்களுக்காக துவா செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தை பயனுள்ளதாக அவனிடத்தில் மன்னிப்பை கேட்டு பெறக்கூடிய அற்புதமான மாதமாக நமக்கு ஆக்கி தந்தல் புரிவானாக. அவனது பாதுகாப்புகளை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.